வணக்கம் friends, welcome to Bharat Exam channel. இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது கூட்டுறவு பேங்க் எக்ஸாமுடைய முக்கியமான கொஷினை. ஆல்ரெடி ஒம்பது வீடியோ பார்த்துருக்கோம். இது கண்டினியூட்டி பத்தாவது வீடியோ. ஏற்கனவே பார்க்காதவங்க வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூட இருக்கிற பெல் பட்டன் புஷ் பண்ணுங்கள். நாங்கள் போகிற வீடியோ கடந்து உங்கள் நோட்டிஃபிகேஷன் டெய்லி வந்து சேரும். வாங்க வீடியோ பார்க்கலாம். கூட்டுறவு தோல்வி அடைந்து விட்டது, ஆயினும் வெற்றிகரமாக வேண்டும் என எந்த குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் அறிக்கையிட்டது? கோர்வாலா குழு. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு கோர்வாலா குழு ஆரம்பிச்சது, சரிங்களா? அது எதுக்காக ஆரம்பித்தாங்கன்னா, கூட்டுறவு தோல்வி அடைந்து விட்டது, அதை வந்து நம்ம வெற்றிகரமாக செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்வாலா குழு அமைச்சாங்க, சரிங்களா? அடுத்தது பதினெட்டாவது கொஷின், ரிசர்வ் வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் கோர்வாலா தலைமையில் அமைத்த அனைத்து இந்திய கிராம கடன் மதிப்பாய்வு குழு உறுப்பினர்கள் யார்? காட்கில் வெங்கடப்பையா சாஸ்திரி. காட்கில் வெங்கடப்பையா சாஸ்திரி. இவங்க மூணு பேரும் என்ன பண்ணாங்கன்னா, கோர்வாலா குழுவுக்கு ஒரு மதிப்பாய்வு குழுவுக்கு மூணு பேரை செலக்ட் பண்ணாங்க. அது எதுக்குன்னா அனைத்து இந்திய கிராம கடன் குழுவுக்காக. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ரிசர்வ் வங்கி தலைமையில் அனைத்து இந்திய கிராம கடன் மதிப்பாய்வு குழுவுக்கு மூணு பேரை செலக்ட் பண்ணாங்க. அது மூணு பேர் யார் யாருன்னா காட்கில் வெங்கடப்பையா சாஸ்திரி, சரிங்களா? மூணு பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. கூட்டுறவின் பன்முக வளர்ச்சிக்கு வித்திட்ட கூட்டுறவு திட்டக்குழுவின் தலைவர். கூ கூட்டுறவினோட பன்முக வளர்ச்சிக்கு கூட்டுறவோட திட்டக்குழு தலைவர் யாருன்னா ஆர்ஜி சரையா. கூட்டுறவு திட்டக்குழுக்கு தலைவராக இருந்தவர் யாருன்னா ஆர்ஜி சரையா, சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைந்த வாயல் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் அளித்த பரிந்துரையாவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் வாயல் குழு அமைச்சாங்க, சரிங்களா? அந்த அதனுடைய பரிந்துரை என்னன்னா, விவசாய விளைபொருட்கள் விற்பனை சங்கம் மூலம் விற்றிடவும், குறைந்த வட்டியில் நீண்டகால கடன் வழங்கவும், கூட்டுறவு தோல்வியடைந்தால் இந்திய கிராமங்களில் நம்பிக்கை நகரும் தகரும், சரிங்களா? அதாவது விவசாய விவசாயத்தில் விளையிற பொருட்கள் அனைத்தும் விவசாயம் மூலமாக தான் விற்பனை செய்யணும், சங்கத்து மூலமாக தான் விற்பனை செய்யணும்னு சொல்கிறாங்க. ஒன்று. ரெண்டு வந்து குறைந்த வட்டியில் நீண்ட கால கடன் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, சரியா? ரெண்டு. மூணாவது வந்து கூட்டுறவு தோல்வி அடைந்தால் இந்திய கிராமங்களில் நம்பிக்கை தகரும். அதாவது கூட்டுறவுல தோல்வி வந்துச்சுன்னா கிராம மக்களுக்கு வந்து நம்பிக்கை போயிடும். அதை வந்து நம்பிக்கை இல்லாத இல்லாத கூட்டுறவு வந்து வெற்றிகரமாக செயல்படணும் அப்படின்னு வந்து சொல்ல வராங்க. இது மூணையும் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொன்னது யாருன்னா வாயல் குழு. எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு டு இருபத்தெட்டு, சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் எட்வர்டு மேக்லகன் குழு அமைத்த பரிந்துரை என்ன? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் எட்வர்டு மேக்கல்கன் குழு அளித்த பரிந்துரை என்னன்னு கேட்குறாங்க. கிராமங்களின் அனைத்து சிக்கல்களுக்கும் அருமருந்து கூட்டுறவு உற்பத்திக்காக நேர்மையாளரை கண்டறிந்து கடன் வழங்கி பயன்பாட்டை சரிபார்க்க வேண்டும். அதாவது கிராம மக்களுடைய சிக்கல்களை தீர்ப்பதற்கு என்னென்ன தேவை, அருமருந்துகள், அருமருந்து சுக்கு மிளகு திப்பிலி லவங்கம் பட்டை இதெல்லாம் அருமருந்துகள் வரும், சரிங்களா? அந்த அருமருந்துக்கு தேவையான மக்கள் வந்து ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் கூட்டுறவுல கரெக்டான எந்த ஒரு சிக்கல்களும் இல்லாமல் உற்பத்திக்காக நேர்மையாளரை கண்டித்து கடன் வழங்கி பயன்பாட்டை சரிபார்க்க வேண்டும். அவங்களுக்கு வந்து எப்படி கடன் வழங்கணும், அதனுடைய சட்ட சிக்கல்களை தீர்க்கணும், எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு, கிராம மக்களுக்காகவே ஒரு குழு ஆரம்பிச்சதுன்னா மேக்லா குழு தாங்க. அது எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. கிராமங்களுடைய நன்மைக்காக செயல்பட்டது மேக்லா குழு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. ஓகேங்களா? எட்வர்டு லா குழுவின் இதர உறுப்பினர்கள் யார்? எட்வர்டு லா குழுவின் இதர உறுப்பினர்கள் யாருன்னா நிக்கல்சன், ரூபர்னே, ஹென்றி ஹெலப். இந்த இவரெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. கோர்வாலா குழுவுக்கு யார் மூணு பேர்? கார்கிலு, வெங்கடப்பையா, சரிங்களா? கார்கில், வெங்கடப்பையா, இன்னொரு சாஸ்திரி, மூணு பேர் வந்து கோர்வாலா குழுவுக்கு, சரிங்களா? மூணு பேர் தலைவர். இதுக்கு வந்து எட்வர்டு லா குழுவுக்கு தலைவர் உறுப்பினர்கள் யாருன்னா நிக்கல்சன், ரூபர்னே, ஹென்றி வோல்ஃபு. மூணு பேர்த்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க மூணு பேர்த்தையும் உறுப்பினர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்கள எட்வர்டு லா குழுவினுடைய உறுப்பினர் மூணு பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் வட இந்தியாவுக்கான மக்கள் வங்கி என்ற நூலை எழுதி இரநூறு சங்கங்களை அமைத்தவர் யாருன்னா ரூபர்னே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் இந்தியாவிற்கான மக்கள் வங்கி, இந்தியாவுக்குள்ளே ஒரு மக்கள் வங்கி எங்கே தொடங்கணும் அப்படின்னு சொல்லி யார் கொண்டு வந்தாங்கன்னா ரூபர்னே. எத்தனை சங்கங்கள் கொண்டு வந்தாங்க? இரநூறு சங்கங்கள். எந்த வருஷம் கொண்டு வந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் ரூபர்னே வந்து இந்தியாவிற்கான மக் மக்கள் வங்கின்னு ஒன்று ஆரம்பித்தார், சரிங்களா? நூலை எழுதி மக்கள் வங்கி என்ற ஒரு நூலை எழுதி இரநூறு சங்கங்களை அமைச்சார், சரிங்களா? யாருன்னா ரூபர்னே. தக்காவி கடன் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு டு எண்பத்தி நாலில் வழங்கப்பட்டுள்ளது. அது தோல்வி வர காரணம்னா தக்காவி கடன் ஒரு கடன் கொண்டு வந்தாங்க. அது வந்து வெற்றிகரமாக கடைசி வரையும் நிறைவேறலை. ஆயிரத்தி ஒரே வருஷம்தான், சரிங்களா? எண்பத்தி மூணு டு எண்பத்தி நாலு, சரிங்களா? அதோட முடிச்சிட்டாங்க. என்ன காரணத்தால் அது தோல்வி அடைஞ்சிச்சுன்னா காலம் தவறிய பட்டுவாடா, தவ தவ தவறான பயணிகள் தேர்வு, ஊழல். அதாவது ஒரு சங்கத்தில் வந்து காலம் தவறி பட்டுவாடா வந்து சரியான முறையில் பட்டுவாடா பண்ணாதது ஒரே ஒரு காரணம், சரிங்களா? அப்புறம் இன்னொரு காரணம்னா தவறானவர்களை பயனாளர்களை தேர்வு செய்தல், தப்பானவங்களை தேர்வு செஞ்சது, சரிங்களா? அப்புறம் ஊழல், அதில் ஊழல் நடந்ததால் இது மூணு காரணத்தாலேருந்து தக்காவி கடன் வந்து தோல்வி அடைஞ்சிச்சு சொல்ல வராங்க, சரிங்களா? வில்லியம் லிட்டர்மன் ரானடே ஆகியோர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணில் விவசாயிகள் நலனுக்காக பரிந்துரைத்த நிவாரணம் எது? William Littleburn Ranade William Littleburn Ranade ஆகியோர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணில் விவசாயிகள் நலனுக்காக பரிந்துரைத்த நிவாரணம் எது? அப்போ ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணில் ரெண்டு கொண்டு வந்திருக்காங்க, சரிங்களா? எட்வர்ட் லா குழுவும் வில்லியம் லெட்மன் ரானடே ஆகியோர் குழு வந்து விவசாய நலனுக்காக பரிந்துரைத்தது எதுனா கடன் பத்திரங்கள் மூலம் நிதி திரட்ட வேண்டும், சரிங்களா? அவங்களோட கடன் பத்திரத்தை வச்சு நிதி திரட்டுவாங்க. அந்த நிதி விவசாயிகளின் முன் கடனை செலுத்த பயன்படுத்த வேண்டும். அவங்க விவசாயி மூலம் மூலம் தான் கடன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க. விவசாயிகளிடம் சுலப தவணையில் கடனை திரும்ப வசூலிக்க வேண்டும். விவசாயிகளுக்கு என்று ஒரு வங்கி அமைக்க வேண்டும். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா விவசாயிகளுக்குன்னு ஒரு வங்கி உருவாக்கணும்னு சொல்ல வராங்க. அந்த விவசாயிகளுக்கு குறைந்த வட்டியில் கடனை செலுத்தணும்னு சொல்லுவாங்க. சுலபமான தவணை, குறைந்த தவணையில் சீக்கிரமாக கடன் அடைக்கிற மாதிரி குறைஞ்சி கொடுக்க சொல்கிறாங்க. சரிங்களா? அவங்களுடைய ப பத்திரங்களை வச்சு நிதி எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு பண்ணுறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சி தக்கான புரட்சியை எதிர்கொள்ள நிவாரண சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில் தக்கான புரட்சியை எதிர்கொள்ள நிவாரண சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. சரிங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது ஒழுங்காற்று சட்டம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. சரிங்களா? இந்திய பெரும் பஞ்சம் எந்த ஆண்டு நிகழ்ந்தது? இந்தியாவில் வந்து பெரும் பஞ்சம் எப்போ ஏற்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறு டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு ரெண்டு வருஷம் பெரும் பஞ்சம் ஏற்பட்டது. சரிங்களா? அடுத்தது, அந்நியர்கள் எளிதாக பாரதத்தை வெற்றி கொள்ள காரணம் என்ன? அந்நிய நாட்டு அந்நியர் வராங்கல்ல, அவங்க வந்து நம்ம பாரதத்தை எப்படி வெற்றி கொள்கிறாங்க, என்ன காரணத்தை வச்சு அப்படின்னா ஆட்சி அமைப்பு குறுநில மன்னர்களிடம் இருந்து அவர்களிடம் ஒற்றுமை இல்லை. அதாவது நம்மளோட குறுநில மன்னர்கள் ஒற்றுமையாக இருந்தால் தானே ஆட்சி வந்து கரெக்டாக அமையும். அவங்க ஒற்றுமை இல்லைன்னா எப்படி அம அமையும் ஆட்சிக்கு கரெக்டான முறையும்? அப்போது அவங்க ஒற்றுமை இல்லாதால ஆட்சி வந்து கலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல வராங்க. காலத்திற்கேற்ற படைபலம் ஆயுதங்கள் நம்மிடம் இல்லை. அதாவது நம்ம தோல்வி அடைந்த காரணம்னா அப்போ வந்து தேவையான நம்மள்ட்ட படைபலம் இல்லை. சரிங்களா? ஆயுதங்கள் இல்லை. இது இது இதனாலையும் நம்ம வந்து ஆட்சி சரியான முறையில் நடக்கலன்னு சொல்ல வராங்க. அந்நியர்களின் வஞ்சகம் பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு எளிதில் மக்களும் மன்னர்களும் பலியாயினர். அவங்க வந்து வஞ்சக முறையில் வந்து மக்களை வந்து சூழ்ச்சியின் முறையில் வந்து மன்னர்களையும் மக்களையும் பலியாயினர். சரிங்களா? சூழ்ச்சி என்ற முறையில் ரெண்டு மன்னர்களும் பலியாயிட்டாங்க, மக்களும் பலியாயிட்டாங்க. சரிங்களா? உலக பந்தில் உலக பந்தில் இந்தியாவின் நிலப்பரப்பு மற்றும் மக்கள் தொகை எத்தனை சதவீதம்? உலக பந்தில் இந்தியாவினுடைய நிலப்பரப்பு மற்றும் மக்கள் தொகை எத்தனை சதவீதம்? சாரி, உலக பந்தில் உலக உலக பரப்பில் இந்தியாவின் நிலப்பரப்பு வந்து உலக பரப்பில் இந்தியாவின் நிலப்பரப்பு மற்றும் மக்கள் தொகை எத்தனை சதவீதமா? ஆறு ஆறுலேருந்து பதினாறு வரைக்கும். மாநில கூட்டுறவு மாநில கூட்டுறவு வங்கிகளின் தேசிய இணையத்தின் நோக்கம். மாநில கூட்டுறவு வங்கிகளுடைய தேசிய இணையத்தின் நோக்கம் என்னென்னா மத்திய மாநில ரிசர்வ் வங்கி, நபார்டு மற்றும் சர்வதேச நிதி நிறுவனங்களுடன் ஒருங்கிணைப்பு பணி மேற்கொள்ளுதல். அதாவது மத்திய மாநில ரிசர்வ் வங்கி, நபார்டு வங்கி, சர்வதேச நிதி வங்கி. சரிங்களா? இதனுடைய ஒன் அஞ்சு பேங்கு ஒருங்கிணைந்து மேற்கொள்ளுதா இதனுடைய மாநில கூட்டுறவு வங்கியுடைய உண்மையான நோக்கம். சரிங்களா? அதாவது தேசிய இணையத்தினுடைய நோக்கம். ஓகேங்களா? அடுத்தது திட்டமிடல் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி திட்டமிடல் பணி மேற்கொள்ளுதல். திட்டமிடல் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி பணி மேற்கொள்ளுதல். கூட்டுறவுகளில் கணினி பயன்பாட்டை மேற்கொள்ளுதல். சரிங்களா? ஒரு மாநில கூட்டுறவு வங்கியினுடைய தேசிய இணையத்தினுடைய முக்கிய நோக்கம் என்னென்னா மத்திய மாநில ரிசர்வ் வங்கி, நபார்டு மற்றும் சர்வதேச நிதி வங்கி நிறுவனங்களுடன் ஒருங்கிணைத்து பணி மேற்கொள்ளுதல். சரிங்களா? திட்டமிடல் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி பணி மேற்கொள்ளுதல், கூட்டுறவுல கணினி பயன்பாட்டை மேற்கொள்ளுதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது மாநில கூட்டுறவு வங்கி பணியாளர்களுக்கு நடத்தும் பயிற்சி நிலையம் எங்கு அமைந்துள்ளது? மாதாவரம். மாநில கூட்டுறவு வங்கி பணியாளர்களுக்கு நடத்தும் பயிற்சி நிலையம், அதாவது ஒரு மாநில கூட்டுறவு வங்கியில் வேலை பார்க்குற பணியாளர்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே பயிற்சி கொடுத்தாங்கன்னா மாதாவரத்தில், சரிங்களா? சென்னை மாதாவரத்தில். மூலதனம் செயலற்ற ஆஸ்தியில் எத்தனை சதவீதம் இருக்க வேண்டும்? மூலதன செயலற்ற ஆஸ்தின்னு இருக்கலாம். ஆஸ்தினா சொத்து, சரிங்களா? மூலதனம் ஒரு மூலதனம் போடுறாங்கன்னா அதில் வந்து செயலற்ற ஆஸ்தி சொத்தில் வந்து எத்தனை சதவீதம் இருக்க வேண்டும்னா ஒம்பது சதவீதம். ரிசர்வ் வங்கி இன்றைய தேதியில் மாற்றியமைத்த ரெப்போ ரேட் எவ்வளோ? ரிசர்வ் வங்கி இன் ரிசர்வ் வங்கி இன்றைய தேதியில் மாற்றியமைத்த ரெப்போ ரேட் எவ்வளோனா ஆறு புள்ளி ரெண்டு ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு பர்சன்டேஜ் ஆறு புள்ளி ரெண்டு ரெண்டு அஞ்சு பர்சன்டேஜ். அதாவது ரிசர்வ் வங்கி இன்றைய தேதியில் மாற்றியமைத்த ரெப்போ ரேட் எவ்வளோன்னா ஆறு புள்ளி ரெண்டு ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு percentage. Okay, thank you friends. இப்போ வந்து நம்ம மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். பேங்க் கூட்டுறவு பேங்க் எக்ஸாம் ப்ரொவைட் பண்ணிருக்கோம். டிஎன்பிஎஸ்சி அவங்க ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். மெட்டீரியல் வேணுன்றவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரியல ஸ்கே சேட் பண்ணி வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணி மெட்டீரியல் வாங்கிக்கலாம், சரிங்களா?